Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do. Tamil சினிமாவில் பிரபலமான இயக்குநர்களில் ஒருத்தவர் தான் சுந்தர் சி. இவர் இயக்குனராக மட்டும் இல்லாமல் நடிகராகவுமே மக்கள் மனசுல தனக்குன்னு தனி இடத்தை பிடிச்சிருக்காரு. குஷ்புவை 5 வருடங்களா காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இந்த காதல் ஜோடிக்கு 2 பெண் குழந்தைங்க. ஆனா நடிகை குஷ்புவால குழந்தை பெற்றுக்கவே முடியாத ஒரு நிலைமை வந்ததாம். ரீசெண்டா இதை ஒரு பேட்டியில சுந்தர் சி வந்து கலந்துகிட்டப்போ சொல்லியிருக்காரு. குஷ்புவுக்கு உடல்நலம் சரியில்லாம இருந்த போது டாக்டர் ஒருத்தவர் உங்களால குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு குஷ்பு கிட்ட சொல்லிட்டாங்க. குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமா குஷ்பு பயங்கரமா அழுதாங்களாம். நீங்க வேற திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சுந்தர் சி கிட்ட சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா 2 பேரும் அந்த மனநிலையில தான் வாழ்ந்தோம். கடவுள் வேற ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. எங்களுக்கு முதல் குழந்தை பிறந்தது. ஒரு பெண் தேவதை மட்டும் இல்லாம எங்களுக்கு 2 பெண் தேவதைகளா மகளாக பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சுந்தர் சி இயக்கத்துல அடுத்ததா உருவாக இருக்கக்கூடிய படம் அரண்மனை 4. இந்த படம் வரக்கூடிய மே 3ஆம் தேதி வெளியிடுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.